years வாங்க, இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான, ரொம்ப ஒரு நல்ல வாசனை மிகுந்த நம்மளுடைய பாரம்பரியமிக்க கத்தரிக்காய் பிட்லா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதற்கு தேவையான பொருட்களும் செய்முறையும் இப்போ சொல்லித்தரேன். ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி விதை, ரெண்டு ஸ்பூன் கடலை பருப்பு, ரெண்டு ஸ்பூன் துவரம் பருப்பு, கால் டீஸ்பூன் வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி, நாலு மிளகாய் வத்தல் ப்ளஸ் ஒரு மிளகாய் வத்தல் தாளிக்கிறதுக்கு, பெருங்காயம், அப்புறம் அதோட வறுத்து அரைக்க தேங்காய், இதெல்லாம் வறுத்து அரைக்கிறதுக்கு. கடைசியில் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம் பருப்பு. அதுக்கப்புறமா இந்த பிட்லால ஒரு மிக சிறப்பான விஷயம் என்னன்னாக்கா தேங்காயை வறுத்து போடுவோம். அந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே நான் சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் வாசனைக்கு கருவேப்பிலை, தேவையான அளவு எண்ணெய், சின்ன லெமன் சைஸ் புளி ஊற வச்சு அதை நல்லா ஜூஸ் எடுத்து பண்ண போகிறோம். தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், பொடி உப்பு தேவையாக இருந்தால், நூறு கிராம் பருப்பு, துவரம் பருப்பை வேக வச்சு எடுத்துருக்கோம். இப்போ நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணின கத்தரிக்காயை சிறிய அளவு கொஞ்சமாக, that is தண்ணியை விட்டு வேக வைக்க போகிறோம். எடுத்த எடுப்பில் புளியில் வேக வச்சா அந்த ரெசிப்பியே நல்லா புளிச்சு போயிருங்க. அதனால் கத்திரிக்காய் வேக வைக்கிறது ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணியை விட்டு அதில் வேக வைக்க போகிறோம். சரிங்களா? இப்போ கத்திரிக்காய் வெந்த பிறகு நம்ம திருப்பி அடுத்தது என்னென்ன செய்ய போகிறோம்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் இப்போ நல்லா கொதிக்கிற தண்ணியில் வெந்துட்டுருக்கு. அது வேகிறதுக்குள்ளே கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தலாம். அடுத்தது சைட் பை சைடு நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வறுக்க வேண்டிய பொருட்கள் அப்போவே எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா? கொத்தமல்லி விதை, கடலை பருப்பு, துவரம் பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம், மிளகாய் வற்றல் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா இப்போ இதில் வறுக்க போகிறோம். மிளகாய் வற்றலை மட்டும் தனியாக வறுத்துப்போம். மற்றது எல்லாத்தையும் இப்போது சேர்த்து போட்டே வறுத்துருவோம். சரிங்களா? அது வறுக்கும்பொழுது நல்லா எல்லாமே ஒரு வாசனை வர வரைக்கும் வறுத்து வைப்போம். ஒரு அடி பிடிச்சிடாமல், that is கருகிடாமல் எல்லாத்தையும் ஒரு கோல்டன் கலரில் வாசனை வர வரைக்கும் வறுத்துருவோம். சரிங்களா? இது நல்லா அந்த கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம வறுத்துட்ருப்போம். இதுக்குள்ளே நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நல்ல ரெசிபீஸ்லாம் நம்ம சேனலை நீங்கள் விசிட் பண்ணும்போது உங்களுடைய அப்டேஷன்ஸுக்கு அவசியம் யூஸ்ஃபுல்லான விஷயங்கள்லாம் கிடைக்குங்க. அதனால் அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம இது ஒவ்வொன்றையும் வறுத்து எடுத்துருவோம். இப்போ இந்த சமயத்தில் எங்கள் பாட்டி சொன்னது எனக்கு நினைவுக்கு வருது. என்னன்னாக்கா, ஒரு சமைக்கக்கூடிய நபர், அந்த பெண் வந்து அந்த குடும்பத்துக்கு தலைவி மட்டும் இல்லை, அவ தன்னுடைய நினைவுகள் மூலமாகவே, தன்னுடைய மனசின் மூலமாகவே குடும்பத்துடைய ஆரோக்கியத்தையே மேம்படுத்திட முடியும். இப்போ எந்த மனநிலையில் ஒருத்தங்க சமைக்கிறாங்களோ அது வந்து ஃபுட்டில் ரிஃப்ளெக்ட் ஆகும்னுவாங்க. உள்ளே வரும்போது கோவிலுக்குள்ளே அடி எடுத்து வைக்கிற மாதிரி சமையல் ரூம்குள்ளே அடி எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எந்த அளவுக்கு ஈடுபாட்டோடு நம்ம சமைக்கிறோமோ அந்த அளவுக்கு அதில் டேஸ்ட்டு, வாசனை, அதுக்கப்புறம் குவாலிட்டி எல்லாமே இருக்கும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வரைக்கும் அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அதை நம்ம சாப்பிட்றவங்களுடைய எண்ணங்கள், செயல்கள் எல்லாத்தையுமே அதில் மேம்படுத்திட முடியும்னு சொல்லுவாங்க. ரொம்ப சிறப்பான விஷயம் அது. ஸோ அது மாதிரி இப்போ இது ஓரளவுக்கு நல்ல செவக்க, ஓரளவுக்கு ரொம்ப கருகெல்லாம் கூடாது, செவக்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் இதை எடுத்து நம்ம மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். அதுக்கு பிறகு நம்ம இதோட அந்த மிளகா வத்தல் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதில் நாலு எடுத்திருக்கேன். பட் ரெண்டு ரெண்டாக எடுத்துக்குவோம். That is நாலையும் வறுத்துட்டு ரெண்டை மட்டும் யூஸ் பண்ணிக்குவோம். அடுத்த ரெண்டை தனியாக எடுத்து வச்சுருவோம். ரைட்டுங்களா? தனியாக எடுத்து வச்சு அதை தேவையாக இருந்தால் ஒரு சுற்று சுற்றி காரம் ரொம்ப தேவையாக இருந்தால் பார்த்துப்போம், இல்லைன்னா அந்த ரெண்டை மட்டுமே ஃபஸ்ட்டு இதோடு சேர்த்து வறுத்து அரைச்சிருவோம். இப்போ நம்ம அந்த தேங்காயும் இப்போ இதை எல்லாத்தையும் எடுத்து வறுத்த பிறகு முடிச்சிடுறேன் இல்லையா, மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன்ல, அதுக்கு அடுத்தது தேங்காயவும் இதுலேயே கொஞ்சம் இந்த ஹீட்லேயே வச்சு இந்த அரைக்க வேண்டிய தேங்காயை நல்லா வறுத்துற போகிறோம். சரிங்களா? இப்போ தேங்காய் வறுத்துருவோம். இருங்க. தேங்காயை வறுத்த பிறகு அளவாக தண்ணி விட்டு இதை நல்லா கொரகொரப்பாக, ரொம்ப வந்து ரொம்ப மசிஞ்சிட வேண்டாம், ரொம்ப அதுக்குன்னு மசியாமையும் இருக்கக்கூடாது, கிட்டத்தட்ட மசியிறாப்புல அதை நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். ரொம்ப ஓட ஓட நிறைய தண்ணி விட்டுறாதீங்க, அளவான தண்ணி. ஏன்னா அது ரொம்ப அப்புறம் பிட்லா வந்து நீர்க்க ஆயிரும், ரொம்ப நீர்க்க ஆகக்கூடாது. நல்லா விட்டு சாப்பிட்றாப்புல, அதே சமயத்தில் ரொம்ப கூட்டு மாதிரி பதமும் இது வந்துடக்கூடாது. அதனால அதுக்கேற்ற மாதிரி அரைக்கணுங்க. இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கிறேன் நான். ஸோ அந்த ரொம்ப அப்படியே தீஞ்சிடக்கூடாது இல்லையா தேங்காய், அதுக்காக அதை நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். அதே சமயத்தில் இப்போ இன்னொரு விஷயமும் நான் இதில் சொல்லிடுறேங்க. இப்போ மொத்தம் இதில் ரெண்டு அடுப்பு வச்சுருக்கோம். சில இடங்கள்ல மூணு அடுப்பு, சில இடங்கள்ல நாலு அடுப்பு. இந்த நம்ம வேலைக்கு போகிறவங்கெல்லாம் ஒவ்வொன்றா நான் கத்திரிக்காய் வெந்த பிறகு அதே பர்னரில் தான் தேங்காயை வறுப்பேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்டெப்பாக செய்வேன்னா ரொம்ப டைம் எக்ஸ்டெண்ட் ஆயிரும். அதனால அது வேகிறதுக்குள்ளே இங்கே வறுத்துக்கணும். இப்போ மூணாவது அடுப்பு இருந்ததுன்னு வைங்க, சைட் பை சைடு ஒரு பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம், இன்னொன்றில் தாளிசம் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி எவ்வளவு பர்னர்ஸ் இருக்கோ அதெல்லாம் திறமையாக உபயோகப்படுத்தி நம்ம செஞ்சோன்னா டோட்டல் குக்கிங் டைம் நமக்கு மிகவும் கம்மியாயிரும். சரிங்களா? அதையும் ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சுருக்கேன் இதில். ரைட்டுங்க. இப்போ தேங்காய் நல்ல ஓரளவுக்கு நல்லா வறுக்கிறாப்புல ஆயிடுச்சு. இதை வச்சு நம்ம அரைச்சி எடுத்துடலாம். ரைட்டுங்களா? இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணியாச்சு. இதுக்கு அடுத்தது இந்த தேங்காயவும் மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுடுறேன். போட்டுட்டு நல்ல ஒரு ஓரளவுக்கு கன்சிஸ்டன்சி பார்த்து நல்லா கிட்டத்தட்ட மசிஞ்சிருக்கணுங்க. எது ஒன்றும் இதாகிடக்கூடாது, ரொம்ப கூழாக போயிட வேண்டாம், அவ்வளோதான். நல்லா மசிச்சிட வேண்டியதான். போட்டு ரொம்ப அப்படியே பொத்த மாதிரி ஆயிடக்கூடாதுல்ல, அதுக்காக சொல்கிறேன். மசிச்சு எடுத்துட வேண்டியதான். இப்போ அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா இது ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு. ஓரளவுக்கு இன்னொரு கொஞ்சம் பதம்தான். இப்போ இந்த சைடு இதையும் பார்த்து வறுத்து நாலு மிளகாய் வற்றல் அதையுமே வறுத்துடலாம். வறுத்துட்டு இதில் ரெண்டை மட்டும் நான் மிக்சி ஜாரில் போடுவேன். ரெண்டை வந்து எடுத்து வெளியில் வச்சுருவேன். அதுக்கப்புறமா தேவையாக காரம் தேவையாக இருந்தால் ஒரு சுற்று விட்டுக்குவோம். இப்போ இது போகிறோம். சரிங்களா? இதை பண்ணிவிடுவோம். இந்த ரெசிபி வந்து வாசனையும் டேஸ்ட்டும் எப்பா செமையாக இருக்குங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை அதில் போட்டுடுறேன். ரெண்டை மட்டும் எடுத்து இந்த பக்கம் வச்சுக்கிறேன். இதை பண்ணியாச்சுன்னா அவ்வளோதான், பாத்திரம் தான் மிஞ்சுங்க. எனக்கு உனக்குன்னு அவ்வளோ ஆசையாக கேட்டு சாப்பிடுவாங்க. ம் இது ஓரளவுக்கு நல்ல இதாட்டம் வந்துடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு மிக்சியை அரைச்சி கொண்டு வந்துட வேண்டியதான். சைட் பை சைடு இப்போ இந்த கடைசியில் உங்களுக்கு தேங்காயை போட்டு வறுத்து போடுவோம் இல்லையா, அதையும் இப்போ ஒரு செட்டாக தாளிசம் பண்ணும்போது கடுகு, உளுந்தம்பருப்பு அதெல்லாம் ஒரு பக்கம் தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மேல் தூவல் தூவணுங்க இதுக்கு பிட்லாக்கு மட்டும். இதோட ஸ்டெப்பு கொஞ்சம் தெரியும், இருந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் தேங்காயை வறுத்து அரைக்கிறதுக்கு தனியாக, இது வந்து வறுத்து போடுறதுக்காக. அதனால் ஒரு முறை இதை வறுத்து எடுத்து வச்சுருவோம். ரெண்டு போர்ஷனாக தேங்காயை பிரிச்சிருந்தேன், காமிச்சிருந்தேன் இல்லையா? வறுத்து அரைக்கிறதுக்கு ஒன்று, இன்னொன்று வறுத்து போடுறதுக்கு. இப்போ கத்திரிக்காய் கொதிச்சிட்ருக்கு. ஸோ ஓரளவுக்கு வேக ஆரம்பிச்சாச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் மஞ்சப்பொடி, உப்பு தான் ஆட் பண்ணியிருக்கோம் ஏற்கனவே. இப்போ மஞ்சப்பொடி ஆட் பண்ணோம்.
ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூன் முக்கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை இதில் சேர்த்திடலாங்க. சின்ன லெமன் சைஸ் அளவு புளியை ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்திருக்கேன். அதை விட்டாச்சு. இது நல்லா புளி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்கட்டும். அடுத்தது அதுக்குள்ளே நாம் கடுகு, அதுதான் சைட் பை சைடுன்னு வச்சுக்கோங்க. சைட் பை சைடுனாலே நீங்கள் ஒரு வேலை நடக்கும்போதே இன்னொரு அடுத்த ரெண்டு ஸ்டெப்பை எடுத்து முடிச்சிட்டிங்கன்னா சமையல் சீக்கிரம் முடிஞ்சிடும். ஒவ்வொரு அடுப்பாக முடிச்சு தான் நான் அடுத்தது போவேன் அப்படின்னா ஆஃபீஸ் கோயர்ஸ்க்கெலாம் அன்றைக்கி டைம் ஓடிடும் அப்புறம். அதனால ஒரு அடுப்பில் ஒரு இதை முடித்தோம்னா இன்னொரு அடுப்பு, மூணு அடுப்பு கூட இருக்குது இப்போது. ஒரு அடுப்பில் குக்கர் வே இது வைங்க, பருப்பை வைங்க. ஒரு அடுப்பில் இதை போல் வறுக்க வேண்டியதை வரைங்க, வறுத்துருங்க. அடுத்தது ஒரு அடுப்பில் வேக வைக்கிறத அப்படியே வேக வச்சு எடுத்துருங்க. ஸோ மூணு அடுப்பு இருக்குது, நாலு அடுப்பு இருக்குன்னா எல்லாத்தையும் யூஸ் பண்ணி எப்படி மினிமம் டைமில் நல்லா எல்லா பொருட்களையும் வேகமாக செய்யறது அப்படிங்கிறத யோசித்து செஞ்சிட்டோம்னா நமக்கு time consumption for the cooking வந்து ரொம்பவே குறைவாக இருக்கும். இப்போ இந்த கடுகு வெடித்ததும் நான் உளுந்தப்பருப்பு போட்டுட்டு ஒரு மிளகா வத்தல் தாளிக்கிறதையும் எடுத்துருவேன். இப்போ இந்த புளியோட இதில் இந்த கத்திரிக்காய் இன்னும் கொதிச்சிட்ருக்கு. ஒரு ரெண்டு அல்லது மூணு நிமிஷம்தான். அதுக்கப்புறமா சாம்பார் பொடி ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டுருவேன். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ அதில் இந்த ரெண்டு ஸ்பூன் உளுந்தம் பருப்பு வச்சுருக்கேன் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கிறேன். என்னுடைய வீடியோ எல்லாத்துலேயும் சொல்கிறாப்புல உளுத்தம்பருப்பு மட்டும் நல்ல ஒரு கோல்டன் கலர் வந்தால் தான் அந்த வாசனை வரும். அதை தாண்டி அது இருந்துடக்கூடாது அடுப்பில், அது ஒரு நல்ல வாசனையை கொடுக்காது. அதனால் இது புளியில் சாம்பார் பொடி போட்டிருக்கிறேன், அது கொதிச்சிட்ருக்கு. அதுக்குள்ளே இதை வறுத்துருவோம். இது வறுப்பட்டதும் அப்படியே இதை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இதோட தேங்காயை நான் வறுக்க மாட்டேன், ஏன்னா அதுக்குள்ளே உளுத்தம்பருப்பு நல்லா தீஞ்சிரும். அதனால் அந்த கலர் வந்ததுமே இதை ஆஃப் பண்ணிடுவேன். முன்னாடியே தேங்காயை வறுத்து எடுத்தேன் பாருங்கள். இது நல்ல ஓரளவுக்கு நல்லா செவந்து பொன்னிறமாக வந்துடுச்சு. டக்குன்னு ஆஃப் பண்ணிடணுங்க. ஆஃப் பண்ணி இதை ஒரு இடத்துல எடுத்து வச்சிடுறேன். அதுலேயே சில சமயம் விட்டோம்னாக்கா கலர் அப்படியே இன்னும் நல்லா செவந்து போய் டேஸ்ட் மாறிடும். அதனால் இல்லை எனக்கு டைம் இல்லை, ஆஃபீஸ்க்கு நேரம் ஆயிடுச்சு, இது மாதிரி தாளிக்கிறதெல்லாம் உடனே எனக்கு இன்னொரு இதில் மாற்றிட்டுருக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா அந்த வாணலியில் ஒரு கால் ஸ்பூன் எண்ணெயை விட்டுருங்க. அப்போ என்ன ஆகுனாக்கா ஃபர்தராக அந்த உளுந்தம்பருப்பு செவந்து போகாது. இதெல்லாம் சின்ன சின்ன சமையல் டிப்ஸுங்க. அடுத்தது இப்போ இந்த இது கொதிச்சிருக்கு இல்லையா, புளியோட சாம்பார் பொடியும் கொதிக்குது இல்லையா, அதில் நம்ம வேக வச்ச பருப்பை ஆட் பண்ண போகிறோம். இந்த பிட்லாவில் நல்ல இந்த சாம்பார் பொடி இது எல்லாமே கலந்து இது நல்ல ஓரளவுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம வேக வச்சதை எடுத்து அதில் பருப்பை விட்டாச்சுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இது அப்படியே கொஞ்சம் கொதிக்கணும். இது கொதித்து வரட்டும். அதுக்குள்ளே இந்த வறுத்து அரைக்க வேண்டியதெல்லாம் மிக்சியில் அரைச்சி எடுத்தாச்சு. அந்த தாளிக்க வேண்டியது எல்லாமே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இது நல்ல ஓரளவுக்கு கொதித்து வரட்டுங்க. இப்போ அந்த புளியோட சாம்பார் பொடி, பருப்பு எல்லாம் போட்டு ஒரு ரெண்டு அல்லது மூன்று நிமிடங்கள் அது நல்லா கொதி வந்தாச்சு. இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அதில் அப்படியே சேர்த்துறோம். நல்லா இந்த தேங்காய் சேர்த்து வறுத்து அரைக்கிறோம் இல்லைங்களா, அது வந்துட்டு ஒரு கொதி தான் வரணும். அதுக்கப்புறமெல்லாம் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. நம்ம வாசனைக்கு ஒரு கருவேப்பிலையை இண்டிவிஜுவலாக போடலாம், இது போலையும் போடலாம், ரெண்டுமே தப்பு கிடையாது. அது போல் அடுத்தது கொஞ்சமாக பெருங்காயம் ம் அதையும் கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ இந்த வறுத்து போட்டிருக்கோம் இல்லையா, தாளிக்கிறது கடுகு உளுந்தம்பருப்பு அதையும் போட்டுட்டேங்க. திருப்பியும் ஒரு முறை கலந்து விட்டுடலாம். அடுத்தது நாம் வறுத்து வச்சிருக்கிற தேங்காய் அதை மேலே போட்டுற போகிறேன். இப்போ பேச முடியல, அவ்வளோ வாசனையாக இருக்குது. இந்த கத்தரிக்காய் பிட்லா பண்ணின நிற்கெல்லாம் பாத்திரம்தான் மிஞ்சும். அவ்வளோ ஆசையாக எல்லாரும் நல்லா சாப்பிடுவாங்க. நீ நானும் போட்டி தான். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கவே நமக்கே இப்போ பாருங்கள், பேசும்போதே நல்ல வாசனையாக இருக்குது.
நல்லா கலந்து விட்டாச்சு. ஸோ நம்மளுடைய மிக சுவையான கத்தரிக்காய் பிட்லை ரெடி ஆயிடுச்சுங்க.